ஹலோ யூடியூப் நண்பர்களே, சளி, இருமல், சுவாச பிரச்சனை, காய்ச்சல் இதுக்கெல்லாம் நீங்கள் மருந்து மாத்திரையும் தேடிட்டு போகாதீங்க. ஸோ இப்போ கிளைமேட்டும் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்காக நம்ம கைவசமாக இந்த ஆறுமுக கசாயத்தை வச்சு குடிச்சு பாருங்கள், உடனே உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸோ இதை ஏன் ஆறுமுக கசாயம் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சளி, இருமல், சுவாச பிரச்சனைகளை க்யூர் பண்ணும். நம்ம வெள்ளை முடிகளும் வராமல் பார்த்துக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகும் சளி இருமலுக்கு ரொம்ப சரி செய்யும், நல்லா டைஜஷன் ஆகும், எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது, மன அழுத்தத்தையும் குறைக்கும். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றும், மாதவிடாயின் போது வரக்கூடிய வலியையும் போக்கும். இதோட வெற்றிலை, துளசி, கற்பூரவள்ளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமும் நமக்கு ரொம்பவே நல்லது. துளசி வந்து நம்ம சர்ம அழகை வந்து பாதுகாக்கும். துளசி சளி, இருமல், தொண்டை வலியெல்லாம் க்யூர் பண்ணும். வெற்றிலையும் நல்லா டைஜஷன் ஆகும், சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது எடுத்துக்கிறது. இப்போ இதனால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது நான் அதனுடைய சாறு நமக்கு முழுமையாக கிடைக்கும், நல்லா எசன்ஸ் இறங்கும். இப்போ அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா அது கொதித்து வரணும். நல்லா வந்து ஸ்டவ்வை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொதிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து ஒரு கால் பாகம் நல்லா அந்த தண்ணி வந்து வடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு நம்ம தண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ நல்லா கொ குறைஞ்சிடுச்சு அந்த தண்ணியோட அளவு, அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஒரு ஆறுமுகம் கசாயம். இதில் நம்ம ஆறு பொருள்களை சேர்த்து ஒரு அருமையான ஒரு இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே சூப்பராக ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கசாயம் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இதை வீக்லி வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தாராளமாக கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஒரு கால் டம்ளர் வீதம், கொஞ்சம் வந்து நார்மலான ஏஜ் இருந்தால் ஒரு ஆஃப் டம்ளர், பெரியவங்களாக இருந்தால் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். இது சூப்பு மாதிரி தான் இருக்கும். ஸோ மருந்து மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது மாதிரியான கைவசமான வைத்தியங்களை செஞ்சு பாருங்கள். எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரைன்னு போகாத, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நிறைய ஆர்கனைசர்லாம் வந்து காசு கொடுத்து கடையில் வாங்குகிறோம். அதுவும் இப்போ மழை டைம் அப்படின்றதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற பொருள்லாம் பார்த்திங்கன்னா அடியில் அப்படியே வந்து ஈரப்பதமாக இருக்கும். நீங்கள் என்ன தான் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கூட அடியில் பார்த்தீங்கன்னா ஈரப்பதமாக இருக்கும், அதில் காற்று போகாதனால இந்த மாதிரியான பாக்ஸ் நம்ம வீடுகளில் நிறைய எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து ஈரப்பதம் எதுவும் தங்காது காற்று போகிறதுனால. இப்போ இது ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணுறோம். மல்லி இலைகளையும் நல்லா வந்து வாங்கின உடனே நீங்கள் க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இதில் காற்று போகிறதுனால நமக்கு ஈரப்பதம் இருக்காது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனிமேல் நீங்கள் காசு கொடுத்து கடையில் ஆர்கனைசர் வாங்க வேணாம். இதுக்காக ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க. ஸோ நம்ம வீணாக தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், அவ்வளோ பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சனா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மழை காலத்தில் கரப்பான் பூச்சி பல்லி தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த கிச்சன் கவுண்டர் டாப்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கரப்பான் பூச்சிகள் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ப்ரே மாத்திரை இருந்தால் எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி டேப்லெட்டாக இருந்தாலும் ஓகே. ரெண்டு மாத்திரை ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஒரு பாக்ஸில் போ போட்டுக்கோங்க. அந்த பவுடரை நீங்கள் யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் இல்லைனா ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு பாக்கெட் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிராண்டாக இருந்தாலும் அந்த ஷாம்பை சேர்த்துக்கோங்க. நிறைய இந்த குட்டி குட்டி கரப்பான் பூச்சிகள் பார்த்திங்கன்னா நைட்டில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய இந்த சமைச்ச உணவுகள் நம்ம ஷிங்க்லலாம் இருக்கும். அதுக்காக தான் நிறைய அந்த கிச்சனில் வரும். இதோட ஒரு சின்ன துண்டு பூங்கற்பூரம் அதையும் பொடிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சூப்பரான லிக்விட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு கிச்சன் அந்த கவுண்டர் டாப்பில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. நிறைய இந்த பாத்ரூமில் இந்த கதவுகளெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கரப்பான் பூச்சிகள் இந்த மர கதவுகளெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும், பல்லி கரப்பான் பூச்சிகள் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. முக்கியமாக இந்த மர கதவுகளெல்லாம் குட்டி குட்டி கரப்பான் பூச்சிகள் இருக்கும். இந்த ஷிங்க்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சிகள் அதிகமாக வரும். ஏன்னா அங்கே மரக்கதவுகளில் குட்டி குட்டி கரப்பான் பூச்சி இருக்க இடத்துல இதை நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகிடும். அந்த கரப்பான் பூச்சிகளே அந்த இடத்துல வரவே வராது. ஷிங்கில் எப்போவுமே வந்து நீங்கள் நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுவே ரொம்ப முக்கியம். அதே டைமில் நீங்கள் சாதம் வடித்த கஞ்சியெல்லாம் நீங்கள் ஷிங்கில் வந்து ஊற்றி விடலாம் தாராளமாக. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அங்கே பூச்சிக்கு தொல்லைகளும் வராது, அடைப்பும் இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ண யூஸ் பண்ணுற சாப்பிங் போர்டை வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுற லிக்யூடோ இல்லை அந்த விம்பாரோ இருந்தால் நீங்கள் அதை லைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஸோ நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆனியன்லாம் கட் பண்ணுவோம், அதனுடைய ஸ்மெல்லாம் அந்த போர்டில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் க க்ளீன் பண்ணும்போது தான் அதில் பாக்டீரியாக்கெல்லாம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுவும் இந்த மழை டைமில் கண்டிப்பாக நம்ம இதை ஃபாலோ பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் டைம்லனா கூட நம்ம வெயிலில் வந்து வாஷ் பண்ணி கழுவி வச்சோம்னா அதனுடைய அந்த பாக்டீரியாக்கள்லாம் போயிடும். ஸோ மழை டைமில் கண்டிப்பாக இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ஃபுட்டு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை நம்ம சமைக்கக்கூடிய ரொம்ப யூஸ் பண்ணக்கூடியது இந்த சாப்பிங் போர்டு. அதை நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். பார்க்க நீட்டாகவும் இருக்கும், ரொம்பவே க்ளீனாகவும் அழகாகவும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சூப்பரான சிம்பிளான நெய்வேத்திய ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இப்போ நிறைய நம்ம கந்த சஷ்டிக்காக விரதம் இருக்கும். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான நெய்வேத்திய ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கந்த சஷ்டி விரதத்துக்காக விரதத்தை மேற்கொள்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு முருகரை பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதோட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை இதோட சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறம் சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செவன் மினிட்ஸ் இருந்தால் கூட நம்ம டக்குன்னு இந்த நெய்வேத்தியம் செஞ்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதோட நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம முக்கால் கப் அளவுக்கு சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருகருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவல் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்து நம்ம ஆல்ரெடி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருக்கோம். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு அப்ப சோடா, இது ஆப்ஷனல் தான், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் இந்த க பதத்துக்கு வரும். நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் இதோட சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதையே நீங்கள் முருகருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு பணியார சட்டி இருந்தால் ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான பணியாரம், அவல் பணியாரம் ரெடி ஆகிடும். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for.